வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு. மணலி சென்னை இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் காலை அறிவித்திருந்தோம். விம்கோ நகர் சென்னை இருபத்தி மூன்று சென்டிமீட்டர். மணலி புதுநகரம் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர். பாருங்க, இருபத்தி ஏழு இருபத்தி ஆறுலாம் வடகிழக்கு பருவமழை காலத்துல பெய்யக்கூடிய மழை. இது ஒரு மேக வெடிப்பு மழைன்னு தான் சொல்லணும். குறைந்த நேரத்தில் அதிகமாக பெய்த மழை. கொரட்டூர் பதினெட்டு சென்டிமீட்டர். கொரட்டூர் ஏடபிள்யூஎஸ் சென்னை மற்றும் மணலி நியூ டவுன் இதெல்லாம் தலா பதினாறு சென்டிமீட்டர். எண்ணூர் பதினைந்து சென்டிமீட்டர். கத்திவாக்கம் மணலி இதெல்லாம் பதினாலு சென்டிமீட்டர். திருவொற்றியூர் பதிமூன்று சென்டிமீட்டர். அயப்பாக்கம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அம்பத்தூர் மற்றும் பாரிமுனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்குன்றம் எல்லாம் பதினோரு சென்டிமீட்டர். சிடி மருத்துவமனை தண்டையார்பேட்டை, ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி காஞ்சிபுரம், கொளத்தூர் சென்னை, அயனாவரம் தாலுகா அலுவலகம் சென்னை எல்லாம் பத்து சென்டிமீட்டர். வளசரவாக்கம் தண்டையார்பேட்டை மற்றும் சென்னை நார்த் ஏடபிள்யூஎஸ் காசிமேடு தலா ஒன்பது சென்டிமீட்டர். மிக பெரிய அளவிலே இருக்குங்க பட்டியலை. எட்டு சென்டிமீட்டர்லேயே பதினஞ்சு இடம் இருக்கு. ஏழு சென்டிமீட்டர்ல பத்து இடம் இருக்கு. ஆறு சென்டிமீட்டர்ல ஒரு பத்து இடம் இருக்கிறது. ஐந்து சென்டிமீட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது இடங்களுக்கு மேல் இருக்கிறது. மூன்று சென்டிமீட்டர்ல கிட்டத்தட்ட இருபத்தைந்து இடம் இருக்கிறது. இரண்டு சென்டிமீட்டர்ல கிட்டத்தட்ட ஐம்பது இடம் இருக்கிறது. ஒரு சென்டிமீட்டர்ல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கின்றன. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நேற்றுக்கு நாற்பது டிகிரி செல்சியஸுங்க. நூ அதாவது முப்பத்தி எட்டு என்பது நூறு, முப்பத்தி ஒன்பது என்பது நூத்தி ரெண்டு, நாற்பது என்பது நூத்தி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் பதிவாயிருக்கு மதுரை விமான நிலையத்தில். மேலும் வானிலை அமைப்புக்குள் போவோம். வானிலை எப்படி அமையும், இன்றைக்கு எங்கெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறதை பார்ப்போம். இன்றைக்கு மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் எல்லை பகுதி அருப்பு, அதாவது என்ன சொன்னா மதுரைக்கும் மானாமதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை, சிவகங்கைக்கும் தொண்டிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை, புதுக்கோட்டை மழை. இப்படி சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல மழை. சேலம் மாவட்டத்திலையும் மழை தான். சேலம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, ஏற்காடு ஒட்டிய பகுதியெல்லாம் மழை.
மேட்டூருக்கும் சேலத்துக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவு. ஈரோடு மாவட்டம் மேட்டூரை ஒட்டிய பகுதியிலையும் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியிலையும், வடக்கு பகுதின்னு சொல்ல முடியாது, சென்னிமலைக்கு சற்று வடக்கு புறம் மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. லேசான மழைப்பொழிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னா குன்னத் குன்னத்தூர் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வட உள்பகுதிகளில் இன்னும் நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. கர்நாடக எல்லையோரத்திலையும் மழை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கர்நா கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர எல்லையோரம் குப்பத்தை ஒட்டிய பகுதியிலையும் மழை. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட எல்லை பகுதிகளிலையும் மழை. இந்த மழைப்பொழிவு அப்படியே கடலோரத்திற்கு வரும். கடலோரத்தை ஒட்டியும் மழை உருவாயிருக்கு. திண்டிவனத்திற்கும் வடக்கு பகுதியில் நல்ல மழை, இடிமழை பொழிந்து வருகிறது. திண்டிவனத்துக்கும் வடக்கே, திண்டிவனத்திலிருந்து சற்று வடக்கு புறம், திண்டி அதாவது திண்டிவனத்திற்கும் மதுராந்தகத்துக்கும் இடையில கிட்டத்தட்ட திண்டிவனத்தை ஒட்டிய மழை, நல்ல மழை. அடுத்தபடியா இந்த மழைப்பொழிவு எல்லாமே படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கு வரும். ஆனா இன்றைக்கு டெல்டாவிற்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா இப்பதான் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் உருவாகியிருக்கு. வந்தால் தூரலோட போயிடும், வாய்ப்பில்லை. இப்ப கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உருவாகியிருக்கக்கூடிய மழை திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் கொடுத்த பிறகு பிறகு அது அப்படியே சென்னை, அதாவது வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் இன்னும் தெற்கேயும், அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி வரைக்கும் கூட மழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் வடக்கு ஓரம் தான் சொல்லலாம், தெற்கே இருக்காது. கொல்லுமாங்குடி மற்றும் பேரளத்தை ஒட்டிய பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதி கல்லணை, அதிலிருந்து கும்பகோணம் வரைக்கும் உள்ள காவிரி கரையோர பகுதி, பாபநாசம், அதனை ஒட்டி உள்ள பகுதி எல்லாமே ஆடுதுறை, அணைக்கரை, அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்தோட மணல்மேடு, மணல்மேட்டுக்கு அந்த பக்கம் கடலூர் மாவட்ட பகுதி, காட்டுமன்னார் கோவில், முட்டம் மற்றும் சிதம்பரம், பிச்சாவரம் எல்லாமே மழை உண்டு. கடலூர் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்டத்தில் வடக்கு ஓரம் மட்டும் மழை இருக்கும். அப்படியே வடக்கே எல்லாமே கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்கெல்லாம் மழை இருக்கும் இன்றைக்கு இரவு.
ரொம்ப நேரம் நள்ளிரவுக்கு பிறகு இருக்காது மழை, நள்ளிரவுக்கு பிறகு இருக்காது. ஆனால் கடல்ல போய் விடிகிற வரைக்கும் மழை பெய்து கொண்டிருக்கும். அது கடலோரத்தில் மேகமூட்டத்தை காலையில் கொடுக்கும். டோட்டலாக டெல்டா கடலோரத்தில் கூட நாளை மழை இருக்கு. தரையில பெய்யாது, இரு காற்று இணைவு கடல்ல இருக்கும். காலையில கடற்காற்று, நீராவி காற்று மற்றும் கிழக்கிலிருந்து வர மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று ரெண்டும் கடல்ல இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். எப்படி பகல்ல கடல், இரவு நேரத்துல கடல்ல இருந்து வெப்ப நீராவி வரும், பக இரவு நேரத்துல பக இரவு நேரத்துல தரையிலிருந்து குளிர் நீராவி வரும். தரை குளிர்ந்து முதல்ல, அப்புறம் குளிரா குளிர் நீராவியை அதிகாலையில கொடுக்கும். கடல் வெப்ப காற்றை அதிகாலையில கொடுக்கும், வெப்ப நீராவியை கொடுக்கும். இது கடலோரத்துல கரையை ஒட்டிய பகுதியில கடற்பகுதிகளில் விடியல விடியற் காலையில மழை இருக்கும். அது இடிமின்னல் மழைப்பொழிவாக இருக்கும். வடகடலோரத்துல டெல்டா ஒட்டி கூட இருக்கும். ஆனால் க பெரிய மழை இருக்காது. டெல்டாவிலிருந்து சென்னை வரைக்கும் மழை இருக்கும். மயிலாடுதுறை முதல் சென்னை வரைக்கும் கண்டிப்பா கடற்கரை ஓரத்திலையும் கடற்கரையிலையும் தரையிலையும் மழை இருக்கும். நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் தெற்கு மற்றும் தஞ்சாவூர் தெற்கு பகுதியில் பெரிதாக மழை இருக்காது. வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும் பொழுது விடியும் பொழுது. அடுத்தபடியாக நாளை இரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்றாம் தேதி திங்கக்கிழமையும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். நாளை ஒரு நிகழ்வு வந்து ஆந்திர பிரதேச கரைக்கு வரதுனால கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை சாரல் கிடைக்கும். பெரிய சாரல் இல்லை, சும்மா தூறல் நனைக்கும், அவ்வளவுதான். இதனால நாளைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, மதுரை வடக்கு, திண்டுக்கல் மற்றும் பொன்னமராவதி இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் பொன்னமராவதி இடைப்பட்ட பகுதியில் மழை இருக்கும். அப்புறம் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளிலையும் கொஞ்சம் இன்றைய விட குறைந்த பரப்புல நாளை மழை இருக்கும். இப்படியே ஏ ஏழாம் தேதி வரை மழை இருக்குங்க ஆங்காங்கே ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் பெரும்பாலும் ஏழாம் தேதி வரை இருக்கும். அப்பப்போ டெல்டாவிற்கும் கிடைக்கும். இப்ப தினசரி மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் கிடைக்கும். இந்த மூணாம் தேதி டெல்டாவின் பகுதிகளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மூணாம் தேதினா புதன்கிழமை டெல்டாவின் பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தூறல் தான், பெருசா இருக்காது. தென்மேற்கு பருவக்காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்க கடலோரம் வந்து ராமநாதபுரம் முதல் பழவேற்காடு வரைக்கும், திருவள்ளூர் மாவட்ட கடலோர ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மூணாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இதுல என்னன்னா, நேற்று போல் வடகடலோரத்திற்கு மழை கனமழை பொழிவு தெரிகிறது. நேற்று போல்னா இந்த வட சென்னையில, திருவள்ளூர்ல கொஞ்சம் கனமழை பொழிவு கொடுத்தது போல புதன்கிழமை கொஞ்சம் கனமழை தெரியுது. ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரம் தொடங்கி வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகள் ஒரு சில இடங்கள்ல டெல்டாவிற்கும் அந்த நேரத்தில் மழை உண்டு. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்ட வடக்கு பகுதியிலையும் மழை தெரியுது. மேற்கு தொடர்ச்சி மலையில தூறல் மட்டும் இருக்கும். சரி, நாலாம் தேதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் தேதி இதே போல தான் மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் பெரிய மழை இருக்காது. மூணாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரியுது. பெரும்பாலும் மழை வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதி, அப்புறம் அந்த புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, இந்த இடத்துல மட்டும்தான் பெரும்பாலும் இருக்கும். மூணாம் தேதி மட்டும் டெல்டாவிற்கு உறுதியாக தெரியுது.
எட்டாம் தேதிக்கு மேலே படிப்படியாக மழை அதிகரிக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எட்டாம் தேதிக்கு மேலே படிப்படியாக அதிகரிக்கும். கண்டிப்பாக பத்தாம் தேதிக்கு மேலே உறுதியாக கொஞ்சம் கூடுதல் பரப்பு. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக பன்னெண்டாம் தேதியிலிருந்து மழை உறுதி உறுதி உறுதி. ஆந்திர பிரதேசம் வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டில் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சியெல்லாம் இணைந்து வடமேற்கு காற்றையும் வடக்கு காற்றையும் தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு வந்து இருகாற்று இணைவை வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிக்கு கண்டிப்பாக இணைப்பை பெற்று இந்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே தமிழ்நாட்டில் கூடுதல் பரப்பில் மழை உண்டு. ஆந்திர தெலுங்கானா நிறைய மழை பொழிவு இருக்குது. பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் பதினஞ்சு எல்லாம் ஆந்திர தெலுங்கானாலாம் நிறைய மழை இருக்குது. இப்போ கூட போகக்கூடிய இப்போ இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரை குஜராத் போகக்கூடிய நிகழ்வு கூட கொஞ்சம் தெலுங்கானாவிற்கும் வடக்கு ஆந்திர பிரதேசத்துக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் இந்த நிகழ்வெல்லாம் விட இந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேலே அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் மூன்று நிகழ்வு நிறைய மழைப்பொழிவு ஆந்திர தெலுங்கானா மகாராஷ்டிரா குஜராத், குஜராத்தை விட மகாராஷ்டிரா, அதில் அடுத்தது ஆந்திர தெலுங்கானா மகாராஷ்டிரா கோவா கர்நாடகாவின் வடக்கு பகுதிக்கு நிறைய மழைப்பொழிவை இந்த செப்டம்பர் பன்னெண்டுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் உள்ள மூன்று நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவு தரும். கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவு தரும். மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிற்கு கனமழை கனமழைப்பொழிவெல்லாம் செப்டம்பரில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு பெய்கிற மழை மாலை இரவு மழை தான், இருபத்தி நாலு மணி நேரம் மழை கிடையாது. சில இடத்துல மதியானம் மதியம் வரும், சில இடங்களில் மாலை வரும், சில இடங்களில் இரவு வரும், சில இடங்களில் நள்ளிரவு வரும். சில நாள் நான் விடிய விடிய சில இடத்துல பெய்துட்டு இருக்கோம். இப்போ நேற்றைக்கு பெய்தது போல் கொஞ்சம் கூடுதல் மணி நேரங்கள் வடகடலோரத்தில் பெய்தது போல இருக்குமே தவிர மாதம் முழுவதும் பெய்கிற மழை அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதிய மாலை இரவு நள்ளிரவு மழை தான். இந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேலே வர்றது கூட ஆனால் கனமாக இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். அதுதான் ஒரு பெரிய இது. இரவு மாலை தான் மழை, ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்து இருக்கும் பன்னெண்டாம் தேதிக்குலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை. நான் நாள் முழுவதும் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா மகாராஷ்டிரா கர்நாடகா கேரளா வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடி பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.